என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரமும் பிரதோஷமும் கூடி வந்த ஒரு அற்புதமான நாள். ஏன்னா கார்த்திகை மாசத்துல இந்த பரணி நட்சத்திரத்தை தவற விடவே கூடாது. கார்த்திகை மாசத்துல நமக்கு எப்ப பரணி நட்சத்திரம் வருது, எந்த நேரத்துல இந்த பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது, பிரதோஷ காலத்துல நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதற்காக இந்த விளக்கு ஏத்தணும், பரணி தீபம் எதற்காக விளக்கு ஏத்தணும், எந்த கோவில்ல விளக்கு ஏத்துனா நமக்கு விசேஷம், இல்ல வீட்டுல விளக்கு ஏத்தலாமா, இப்படிங்கிறத ஒரு முழுமையா ஒரு தெளிவா நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த பரணி நட்சத்திரமும் பிரதோஷமும் வரக்கூடிய நாள் நேரத்தை நம்ம பார்க்கலாம். 2/12/2025 செவ்வாய்க்கிழமை தான் நமக்கு பிரதோஷமும் பரணி நட்சத்திரமும் வந்திருக்கிறது. இப்ப செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 6:23 நமக்கு பரணியே வர்றது. அதற்கு முன்பாக அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும். இதற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமையில பிரதோஷம், பிரதோஷங்கிறது 4:30 to 6. அப்ப முதல்ல நமக்கு பிரதோஷ திதி தான் வருது, சிவன் வழிபாடு, அதன் பிறகுதான் பரணி தீப வழிபாடு. முதல்ல பிரதோஷம் நமக்கு கார்த்திகை மாத பிரதோஷமா இருக்கு. உங்க ஊருக்கு அருகாமையில சிவாலயம் இருந்தது அப்படின்னா, இல்ல ஆலயத்துல சிவனுடைய சன்னதி இருந்தாலும் அங்கே இந்த நேரத்துல பூஜைகள் நடக்கும். நம்ம அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் பால், தயிர், அதே போல கரும்பு சாறு கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், திருநீர், பன்னீர், தேனு, இது போன்ற அபிஷேக பொருட்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பிரதோஷத்துல மறக்காம 5 தீபம் விளக்கு ஏத்துங்க சிவபெருமானுக்கு. இந்த பிரதோஷ காலத்துல 5 தீபம் ஏத்துறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய, குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்குங்க. 5 தீபம், நெய் தீபமா இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமா இருந்தாலும் சரி. நெய் தீபமா இருந்தா நம்ம சாப்பிடக்கூடிய நெய்யா இருந்தா ரொம்ப விசேஷம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேத்துங்க. 5 தீபம் ஏத்துங்க. 4:30 to 6 இந்த காலத்துல நீங்க வில்வ இதழ் வாங்கி, எப்படி வில்வ இதழ் வாங்கி சிவபெருமானுக்கு உங்க நாமத்துல உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணு. இப்படி பண்ணும்போது வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், குறைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது உடனே தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் மங்களவார பிரதோஷம் சொல்லவா வேணும். நமக்கு பரணி நட்சத்திரமும் அப்படி ஆரம்பிக்க போகுது இல்லையா? அப்படியே பிரதோஷம் 6 மணிக்கு முடியும். நான் பிரதோஷ காலம் அப்படின்னாலும் பாருங்க, 4:30 to 6, 6:23க்கு பரணி ஆரம்பிக்குது. நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா இதுவும் அப்படியே கண்டினியூவா பண்ணிட்டு வந்துடலாம். இப்ப நம்ம 6 மணி எப்படியாலும் தீபாரணம் பார்த்து சிவனை சுத்தி வந்து தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்குறதுக்கு கரெக்டா நமக்கு 6:30 மணி ஆயிடும். அப்போ இந்த நேரம் 6:23க்கு பரணி வருதே, அப்போ பரணி தீபம் ஏத்தி ஆகணுமே. இந்த பரணி தீபம் எதற்காக ஏத்துறோம்? யம பயம் நீங்கும். எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும், உயிர் மேல ஆசைகள் ரொம்ப பேருக்கு இருக்கும்.
ஏதாவது உடல் பிரச்சனை வந்தா நமக்கு ஏதோ ஆயிருமோ அந்த பயம், மரண பயம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மரண பயத்தை தீர்க்கக்கூடியதுதான் இந்த பரணி தீபம். 5 தீபம் ஏத்துங்க. பரணி தீபம் 5 தீபம் ஏத்துங்க. யாருக்கு? முருகப்பெருமானுக்கு ஏத்துங்க. முருகப்பெருமானுக்குன்னா நம்ம பிரதோஷத்துல 5 தீபம் ஏத்தியாச்சு சிவபெருமானுக்கு. முருகப்பெருமானுக்கு 5 நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கேத்துங்க. சுத்தமான நல்லெண்ணெயா இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு அகல் நல்லெண்ணெய் ஊத்துங்க, பஞ்சு திரியிட்டு விளக்கேத்துங்க. எப்பயுமே பஞ்சு திரியிட்டு விளக்கேத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா சீக்கிரமும் அது எரிந்து முடியாது. அதே போல அந்த அகலும் கருப்பு ஆகாம சுத்தமாவே இருக்கும். நம்ம ஏத்திட்டு விட்டாலும் இன்னொருத்தவங்க வந்து எடுத்து ஏத்துற அளவுக்கு அந்த அகல் சுத்தமா இருக்கும். இது பஞ்சு திரி விட்டு நீ விளக்கேத்துன எல்லோருக்குமே தெரியும். திரி மொத்தமா எரிஞ்சு போகாது. அதுல இருக்கிற நெய்யும் எண்ணெய் தான் காலியாகும். திரி கொஞ்சம் அப்படியே இருக்கும். அழகா அந்த அந்த தீபம் ஏத்துங்க. பஞ்சு திரியிட்டு தீபம் ஏத்து. இப்படி பஞ்சு திரியிட்டு 5 விளக்கு ஏற்றுவதால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஏன்னா இந்த பரணி நட்சத்திரம் நமக்கு ஆரம்பிச்சாச்சு, செவ்வாய்க்கிழமையிலே ஆரம்பிச்சிருக்கு. புதன்கிழமை வரைக்கும் இருக்கு, கார்த்திகை தீபம் வரைக்கும் நமக்கு இருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த பரணி தீபங்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட மகிமை உண்டு. ஏன்னா பரணி நட்சத்திரம் யாருடையது அப்படின்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். வீடு அமையணும், வீடு கட்டணும், திருமணம் நடக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதற்கு காரணம் யாரு? சுக்கிரன் தான். சுக்கிர பகவானுடைய அருள் வேணும் அப்படின்னா பரணி தீபம் விளக்கு ஏத்துங்க. பரணி ஒவ்வொரு மாதமும் பரணி வரும். பயம் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், காரிய தடைகள் விலகும், உங்க வாழ்க்கையில ரொம்ப நன்மையான விஷயங்கள் நடக்கும். பரணி தீபம் விளக்கு ஏத்துங்க, 5 தீபம் ஏத்துங்க. ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, எனக்கு பயம்தாங்க வாழ்க்கையாவே இருக்கு அப்படின்னா ஒரு தீபம் அகல் தீபமாக, ஒரே தீபம் கொஞ்சம் பெருசா, அதற்கு பேர் யம தீபம்னு சொல்லுவாங்க. எப்படி நான் 5 தீபம் பரணிக்கு ஏத்த சொல்லியிருக்கேன். ரொம்ப பயம், மரண பயம், உயிர் மீது பயம், உடம்பு சரியில்லை, அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா சிவபெருமானிடத்தில் ஒரு அகல், இந்த நேரம் பாத்துக்கிறீங்க, மாலை 6 மணியிலிருந்து அந்த 6:23 இருந்து நீங்க இரவு ஃபுல்லா ஏத்தலாம். ஒரு 9 மணி வரைக்கும் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தை நீங்க கணக்கு வச்சுக்கிறீங்க. அப்போ ஒரு அகல்ல நல்ல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரியிட்டு விளக்கேத்து, ஒரு அகல் போதும். இது யம தீபம் என்று சொல்வார்கள். பரணியில் யம தீபம் ஏற்றுவது. இப்படி பண்ணும்போது அந்த யம பயம் முழுமையாக நீங்கும், ஆயுள் விருத்தியாகும், ஆரோக்கியம் சித்தியாகும். பொதுவாக எல்லா நன்மைகளும் வேண்டும், யம பயமும் நீங்கணும் அப்படின்னா 5 தீபம் ஏத்துங்க, ரொம்ப சிறப்புங்க. ஏத்திண்டு அந்த முருகப்பெருமானுக்கும் என்ன சிவபெருமானும் நம்ம வழிபட்டோம் பிரதோஷத்திலே. நமக்கு பாருங்க, பிரதோஷமும் பரணியும் சேர்ந்து வந்திருக்கு. சிவபெருமான தரிசனம் பண்ணோன்னு பரணிக்கு வர்றோம், முருகப்பெருமான தரிசனம் பண்ண வர்றோம்.
ரொம்ப விசேஷம். உங்களுடைய வீட்லையும் நீங்க விளக்கு ஏத்துனாலும் விசேஷம். 5 தீபம் ஏத்துங்க. வாசல்ல, நிலவாசல்ல 2 பக்கம் ஏத்தி வைங்க பரணியில. ஏன்னா அடுத்து தொடர்ந்து நம்ம கார்த்திகை ஏத்த போறோம். பரணி தீபம் வீட்டில் விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோவில்ல மறக்காம 5 தீபம் ஏத்திருங்க. பஞ்சபூத சக்தியின் அருள் கிடைக்கும். பஞ்சபூத சக்தியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு முடிஞ்ச அன்னைக்கு ஏதாவது ஒரு இனிப்பு வகையான எதை நிவேதானம் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். பாயாசமோ பொங்கலோ, சக்கரை பொங்கல், பாயாசம், கேசரி, இது மாதிரி ஏதாவது பருப்பால் செய்யப்பட்ட ஏதான ஒரு நிவேதானம் முருகப்பெருமானுக்கு படைச்சுண்டு தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கு பிடிச்ச அந்த செவ்வரளி பூல வாசனையான மலர்கள் கொடுத்து உங்க குடும்ப பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிறங்க. இப்படி பண்ணும்போது வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிணிகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஆனா மறக்க கூடாதுங்க, அந்த பரணி தீபம் ஏத்த மட்டும் 5 தீபம் கண்டிப்பாக முருகன் வாசல்ல ஏத்துங்க. அது ஏத்தக்கூடியதுக்கு ஒரு இடம் இருக்கும். ரொம்ப பேர் என்ன தவறு பண்றாங்க அப்படின்னா அங்கங்கே கொண்டு போய் அகல் ஏத்தணும் அவசியம் இல்லை. அகல் விளக்கு ஏற்றுவதற்கும் கோயில்ல ஒரு இடம் இருக்கும். அங்க நீங்க நினைச்சு எங்க ஏத்துனாலும் அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி நீங்க அந்த பரணி தீபத்தை கோவில்ல ஏத்திட்டீங்க, ஆனா எங்க வீட்டுல விளக்கு ஏத்தணுமாங்க ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம 4:30 மணிக்கு பிரதோஷத்துக்கு போயிட்டோம், வீட்டுல விளக்கு ஏத்தணுமே. நீங்க வீட்டுல விளக்கு ஏத்துறது நீங்க ஏத்தி வச்சுட்டு கூட போகலாம். 4:30 மணிக்கு விளக்கு ஏத்திட்டு என்ன பண்ணுங்க, ஒரு 1.5 மணி நேரம், ஏன்னா பஞ்சு திருகிட்டு விளக்கு ஏத்துங்க. அதே போல வீட்டுல நீங்க விளக்கு ஏத்தும் போது அப்படி விட்டுட்டு போயிடக்கூடாது ஆள் இல்லாம. ஏன்னா சில இடங்கள்ல எலி எலி இருந்தா இழுத்து கொண்டு போய் எங்கேயா ஓரமா வச்சிருவோம். ஏத்திண்டு உங்க சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு மலை ஏத்திண்டு திருப்பி வந்து நீங்க என்ன செய்யலாம், கொஞ்சம் நேரம் காலதாமதமாகுது, விளக்கேற்று வரக்கூடிய 7 மணி ஆயிருது அப்படின்னா வந்து கூட நீங்க விளக்கு ஏத்தலாம். ஏன்னா இந்த 4:30 மணிக்கு முன்னாடி சிவபெருமானை பார்க்க போறிய பத்தியெல்லாம், அப்போ ஒரு 5 நிமிஷம் முன்னாடி விளக்கு ஏத்தி வச்சிருங்க. வீட்டுல விளக்கு எரிந்து பிரார்த்தனை பண்ணிட்டு ஆத்துல அவங்க வீட்டுல ஆளுங்க இருந்தாங்கன்னா யாராவது இருந்தாங்க அப்படின்னா சொல்லிட்டு போகலாம், பாத்துக்கிறங்க என்ன ஊத்திக்கிட்டே இருங்க அப்படின்னு. இல்லை அப்படின்னா இந்த மலை ஏத்திண்டு திருப்பி வந்து நீங்க விளக்கு ஏத்தலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. இப்படி வீட்டுக்கு வந்து விளக்கு ஏத்தி உங்களுடைய தெய்வத்தையும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பரணி நட்சத்திரம் நமக்கு வந்திருக்கு. இது பரணி தீபம் ஏத்திய நாளாக பிரதோஷமும் நமக்கு வந்திருக்கு. அற்புதமான மங்களவார வழிபாடு. இதற்கு முன்பாக ஒரு நேரம் இருக்குங்க, ராவுகால நேரம் 3 to 4:30 மாலை. இந்த நேரங்கள்ல ராவுகால வழிபாடு துர்க்கையம்மனுக்கு செய்யற வழக்கம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த நாளையும் தவற விடாதீங்க. கண்டிப்பா விளக்கேத்துங்க துர்க்கையம்மனுக்கு, துன்பங்கள் பறந்தோடும். முருகப்பெருமானுடைய சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் ஆதி பராசக்தியின் அருளும் பரிபூரணமா எல்லோருக்கும் கிடைக்கும் நானும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அன்பு உறவுகளே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராமா ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.